வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை மட்டும் வந்து ஏறிக்கிட்டே இருக்கு. அதுவும் ஒரு நாளைக்கு இன்னைக்கு மட்டுமே 2 தடவை தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கு. கிட்டத்தட்ட 91,000 ரூபாவை தாண்டி போயிட்டு இருக்கு ஒரு சவரனோட தங்க விலை அப்படின்றது. இப்படி வந்து தங்கத்தோட விலை இந்த அளவுக்கு அந்த அதிகமாகறதுக்கான காரணங்கள் ஏன்? ஏன் இந்த அளவுக்கு தங்கத்தோட விலை இப்படி வந்து உயர்ந்துட்டு இருக்கு? அப்பெல்லாம் தங்கம் வாங்குறத நினைச்சு கூட பார்க்க முடியாதா மிடில் கிளாஸால அப்படின்ற ஒரு நிலைமை தான் உருவாயிட்டு இருக்கு. இந்த மாதிரி தங்கத்தோட விலை உயர்வுக்கு காரணமா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வருஷம் வருஷம் தங்கத்தோட விலை அப்படின்றது இன்க்ரீஸ் ஆகும், அதிகப்படியா மாறும் அப்படின்றது யூஸ்வலான ஒரு விஷயம்தான். ஆனா இந்த வருஷம் 2025ல தங்கத்தோட விலை உயர்வை பார்த்தா பல பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துரும் அப்படின்றது தான் உண்மை. முக்கியமா மிடில் கிளாஸ்ல இருக்கவங்களுக்கு வந்து தங்கம் வாங்குறது அப்படின்னு பொதுவாவே அந்த ஒரு விஷயம் வந்து எட்டாக்கனியா தான் இருக்கும். அதுக்காக சின்ன சின்னதா சேர்த்து வச்சு சீட்டு போட்டு இல்ல மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படிதான் வந்து தங்கம் வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப அப்படி வாங்குறதுமே வந்து ஒரு மிகப்பெரிய போராட்டமா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு வருஷத்துல மட்டும் ஒரு சவரனோட தங்க விலை அப்படின்றது 91,000 ரூபாய் வந்து தாண்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு, அதுவும் இன்னைக்கு மட்டுமே 2 தடவை வந்து தங்கத்தோட விலை உயர்ந்திருக்கு அப்படின்ற ஷாக்கிங்கான விஷயங்கள்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஏன் இப்படி வந்து தங்கத்தோட விலை ஏறுது? இந்த வருஷத்தோட எண்டுல 1,00,000 ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை அப்படின்றது உயரும் அப்படின்ற ஒரு கணிப்புமே இருக்கு. அப்படின்ற சமயத்துல இன்னும் ஒரு 2-3 மாசம் தான் இருக்கு, அதுக்குன்னே 91,000 ரூபாய் தொட்டுருச்சே, அப்ப கண்டிப்பா 1 லட்சத்தையும் தாண்டி வந்து போகுமோ ஒரு சவரனோட தங்க விலை அப்படின்ற அச்சமுமே வந்து மக்கள் மத்தியில நிறைய பேருக்கு இருக்கு. அதுவும் இந்த பொண்ணை பெத்தவங்க எல்லாம் எப்படிதான்ப்பா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண போற நகையை போட்டு அப்படின்ற பயம் இன்னுமே அதிகமாயிட்டே இருக்கும். இதுக்கான காரணங்கள் என்ன? ஏன் இந்த அளவுக்கு தங்கத்தோட விலை உயர்வு அப்படின்றது இந்த ஒரு ரீசன்ட் டைம்ல ரொம்ப அதிகப்படியா இருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அதுல முதல் காரணமே வந்து உலகம் முழுக்க தங்கத்தோட தேவை அப்படின்றது, அதாவது தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கு. பிரைவேட் செக்டார்ஸ்ல வந்து கோல்டுல வந்து இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் அதிகமாயிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம அமெரிக்கா வந்து போட்ட அந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப், அதாவது ட்ரம்ப் ஒரு ரெசிப்ரோக்கல் டேரிஃப்னு ஒரு வரி விதிப்பு பண்ணார் இல்லையா, அதனாலயுமே தங்கத்தோட விலை வந்து அதிகமாகுது. அது மட்டும் இல்லாம டாலருக்கு எதிரா இந்திய ரூபாயோட மதிப்பு அப்படின்றது குறைஞ்சுக்கிட்டே வரனாலையும் இந்த தங்கத்தோட விலை உயர்வு அப்படின்றது நடக்குது. இதெல்லாம் தாண்டி ரெண்டாவது பக்கத்துல இருக்க பேஜுக்கும் ஆறாவது பக்கத்துல இருக்க ஒரு நியூஸுக்குமே வந்து தொடர்பு இருக்கு அப்படின்னு தனி ஒருவன்ல அவர் சொல்லுவார் இல்லையா, அதே மாதிரிதாங்க இஸ்ரேல் அண்ட் ஹமாஸ் இந்த 2 நாடுகளுக்கு நடக்கக்கூடிய போரா இருக்கலாம், ரஷ்யா உக்ரைன் வாரா இருக்கலாம், இந்த மாதிரி போர்கள்னாலையுமே வந்து தங்கத்தோட விலை உயர்றதுக்கு காரணங்களா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல கவர்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா டாலருக்கு பதிலா தங்கத்துல வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது டாலரோட மதிப்புமே வந்து அமெரிக்கால ட்ரம்ப் போட்ட விதிகள்னால குறைஞ்சுகிட்டே வருது அப்படின்றப்ப டாலருக்கு பதிலா பல நாடுகள்ல பல கவர்மெண்ட் தங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணி அதை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலயுமே டிமாண்ட் அதிகமாகி தங்கத்தோட விலை அப்படின்றது அதிகமாயிட்டே இருக்கு. இதுல வந்து இப்ப தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணா வந்து அது மிகப்பெரிய லாபமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலுமே அதை இன்வெஸ்ட் பண்றதுக்கு முதல்ல நம்மளுக்கு காசு வேணும்லங்க, அதுக்கு நம்ம வந்து தங்கம் வாங்கணும்லங்க அப்படின்றதுதான் மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய எல்லாரோட மைண்ட் செட்டாவுமே இருக்கு. இந்த அளவுக்கு தங்கத்தோட விலை உயர்வுக்கான காரணங்கள் இதுவாதான் இருக்கு. எங்கேயோ ஏதோ ஒரு நடந்தா அது இங்க ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்றது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த தங்க விலையோட உயர்வுக்கான காரணங்களா இருக்கு. நீங்க ஒரு மிடில் கிளாஸா இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க தங்க விலை உயர்வை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இன்னும் இந்த வருஷம் எண்டுக்குள்ள ஒரு சவரன் 1 லட்சத்தை தொடும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, இதை பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.